Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பேக்கேஜ் Video தான். எது பற்றின பேக்கேஜ் Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு சீரடி பக்தி யாத்ரா பட்ஜெட்லேயே நல்ல சூப்பரான ஒரு பேக்கேஜ் தான் இது. ஸோ ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6000 ரூபாய் வரும். அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் 6500 ரூபாய் வரும். இந்த ட்ரிப் கிளம்பக்கூடிய மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏப்ரல் 2025.
இப்போ இந்த சீரடி பக்தி யாத்திரை ஏப்ரல் 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9 2025 புதன்கிழமை கிளம்பி ஏப்ரல் 12 2025 சனிக்கிழமை முடியுது. இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 ஏப்ரல் 9 2025 புதன்கிழமை மதியானம் 1:15 போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும். அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் 10 ஏப்ரல் 2025 காலையில் ஒரு 6 மணி போல் நம்ம டவுன் அப்படிங்கிற ஸ்டேஷன் ரீச் ஆகிடுவோம். அங்கே இறங்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நேராக நம்ம ஷீரடி போவோம். ஷீரடி போகிற மதியம் ஆயிரும். மதியம் ஹோட்டலில் செக்கிங் பண்ணிவிட்டு லஞ்ச் பண்ணிவிட்டு ஷீரடியில் இருக்க ஷீரடி சாய்பாபா கோயில் தரிசனம் பண்ண போகிறோம். அது பக்கத்தில் இருக்க துவாரகாமி இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்துட்டு ஷீரடியில் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 11 ஏப்ரல் 2025 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேராக கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிங்க கோயில் பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிலிங்க சிவன் கோயில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க எல்லோரா போக போகிறோம். எல்லோரா குகை கோயில் நம்ம பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக ட்ராவல் பண்ணி போய் சனி சிங்னாப்பூரில் இருக்க சனீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக நம்ம ட்ராவல் பண்ணி பூனே போக போகிறோம். ஸோ அடுத்த நாள் காலையில், அதாவது கடைசி நாள் 12 ஏப்ரல் 2025 விடியற் காலையில் ஒரு 3 மணிக்கு நம்மளுக்கு ட்ரெயின் நம்மளுக்கு சென்னைக்கு. ஸோ அங்கே ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு நைட் 10:30 மணி போல் சென்னை எக்மோர் வந்து சேர்ந்துட போகிறோம். ஸோ இப்போ தான் டேவிஸ் பிளான். இந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத வினோ சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கட்டணத்தில் அடங்குறது வந்து சென்னையிலேருந்து டவுன் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், அதுக்கப்புறம் பூனேலேருந்து மறுபடியும் சென்னை எக்மோர் வரக்கூடிய sleeper class train ticket, and அது போக உங்களுக்கு 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டும் இதில் இன்க்ளூட் ஆகிடும். அதாவது தென்னிந்திய உணவு, சரிங்களா? பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 3 ஸ்டார் அக்காமடேஷன், இந்த பட்ஜெட்லேயும் உங்களுக்கு 3 ஸ்டார் அக்காமடேஷன் தான் வந்து கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ அதனால் அக்காமடேஷன் பக்காவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன், அண்ட் அது போக சென்னையிலேருந்தே உங்களுக்கு வந்து கூட வந்து Tamil guide and tour manager வந்து உங்கள் கூடயே வந்து வருவாங்க. அது போக ஸ்பெஷலாக எல்லோராக்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது, சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து இன்க்ளூட்ஸில் வருது. எக்ஸ்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சென்னையிலேருந்து டவுன் போகக்கூடியதும் அண்ட் அதேமாதிரி பூனேலேருந்து சென்னை வரக்கூடிய ட்ரெயின் ஃபுட் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தர்ஷன் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். அதுக்கப்புறம் ஷாப்பிங்கோ இல்லை புது இடத்துக்கு நீங்கள் வேறு ஏதாவது ஆட்டோ பிடிச்சி போகிறீங்கன்னா அந்த வெஹிக்கிள் எக்ஸ்பென்ஸ் மட்டும் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து வருது. ஸோ இப்போ இதில் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 3000 வரும். இந்த டிக்கெட் வந்து நம்மளுக்கு இந்த டேட்டுக்கு வந்து ஓப்பன் ஆகக்கூடிய டேட் வந்து நம்மளுக்கு 60 டேஸ் பிஃபோர் எடுத்து பார்த்தா பிப்ரவரி 7 ஆர் 8க்குள்ளே வந்து ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே புக் பண்ண நினைக்கிறவங்க வேகமாக புக் பண்ணிடுங்க. ஸோ அது போக நீங்கள் இந்த டிக்கெட்டை நம்மளோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சிங்கன்னா இந்த பேக்கேஜை இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.